போஸ்கோ என்னும் நாமம் போக்கிடும் இளைஞரின் சோகம், விதைத்திடும் விடுதலை தாகம், நம்மில் என்றும் தந்திடும் வேகம்.
வேலையாட்கள் தோட்ட உரிமையாளரை பார்த்து, எங்களை எவரும் வேலைக்கு அமர்த்தவில்லை என்றார்கள். அவர் அவர்களிடம், நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள் என்றார். நிழக்கிழார் தனது தோட்டத்துக்கான தேவையான வேலையாட்களை விடியற்காலையிலேயே தெரிவு செய்திருந்தும் வேலையின்றி காத்திருப்பவர்களுக்காகவே தொடர்ந்து தனது தோட்டத்தில் வேலைகளை விரிவு செய்து மாலை ஐந்து மணி வரை வேலையாட்களை வேலைக்கு எடுத்துக்கொள்கிறார். அவர்களின் உழைப்பையோ உழைப்பின் நேரத்தையோ முதன்மைப்படுத்தாமல் தேவையை முன்னிறுத்தி கடைசியில் வந்தவர்களுக்கும் ஒரு தெனாரியம் கூலி தருகின்றார். வேலை கிடைக்கும் என்ற எதிர்நோக்கில் இறுதி வரை காத்திருந்தவர்களை பாராட்டும் விதமாகவும் இந்த உவமை அமைகிறது. காணாமற் போனதை தேடும் நல்லாயன், திருந்தி வருபவரை மன்னிக்கும் தந்தை போன்ற உவமைகளைப் போல புறக்கணிக்கப்பட்டவர்களை வரவேற்று வளப்படுத்தும் நிழக்கிழார் உவமையும் இறைவனின் பண்புகளை பறைசாற்றுகின்றது. இன்றைய வேலைவாய்ப்பு சந்தையில் இளைஞர்கள் தங்களுக்கு விருப்பமான படிப்புக்கேற்ற உத்தரவாதமுள்ள வேலையை தெரிவு செய்ய முடியாத நெருக்கடியான சூழலில் இருக்கிறார்கள். உலகத் தொழிலாளர்களில் இளைஞர்கள் வெறும் பதிமூன்று சதவீதமே. வரும் ஆண்டுகளில் மூன்று இளைஞர்களில் இருவர் வேலையை இழக்கும் ஆபத்தில் இருக்கிறார்கள். இந்த சூழலை சரியாக எதிர்கொண்டு யாரையும் புறக்கணிக்காமல் அனைத்து இளைஞர்களுக்கும் வேலையை உறுதி செய்வதும் வாய்ப்புகளை உருவாக்குவதும் ஒவ்வொரு சமூகத்தின் முதன்மையான அறநெறி கடமை. இளைஞர்கள் பயனற்றவர்கள் அல்ல, குறைவாக பயன்படுத்தப்படுகிறவர்கள். இளைஞர்கள் கவனமற்றவர்கள் அல்ல, குறைவாக கவனிக்கப்படுகிறவர்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வேகமாக தொழில்மயமாகிக் கொண்டிருந்த தூரின் நகர சூழலில் இளம் தொழிலாளர்கள் சுரண்டப்படாமல் இருக்க DonBosco முறையான பயிற்சி ஒப்பந்தங்களின் முதல் முயற்சிகளில் சிலவற்றை முன்னெடுத்தார். ஆயிரத்தி எட்நூற்று ஐம்பத்தி இரண்டு பிப்ரவரி எட்டு அன்று ஜோசப் பர்தோலினி என்ற மரக்கலைஞரும் அவருடைய இளம் பயிற்சியாளர் ஜோசப் ஒதாசவுடன் ஏற்பட்ட ஒப்பந்தம் தொன்போஸ்கோவின் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஒப்பந்தம் பின்னர் உலகளாவிய ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இறைவா, வாழ்வில் கனவுகளோடும் திறமைகளோடும் பயணிக்கும் இளைஞர்களை வரவேற்று வளப்படுத்தவும், வளருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கவும், அதற்கு அனைவரோடும் கை கோர்க்கவும் வரம் தா.